இப்போ நாங்கள் ஒஸ்லோக்கு போய்க்கிட்டு இருக்கிறோம். வீட்டிலேருந்து பின்னேரம் 5 மணிக்கு வெளிக்கிட்டாங்க. இப்போ நேரம் 7 மணி தான். வீட்டிலேருந்து வெளிக்கிடக்கல ஸ்னோ எதுவுமே இல்லை. லைட்டாக மழை பெஞ்சது. போகிற வழியில் ஸ்னோ கொஞ்சம் இருக்கும்னு தெரியும். ஆனால் எப்படி அடித்து கொண்டிருக்குமென்னு நினைக்கல. ஒஸ்லோக்கு 580 கிலோமீட்டர் தூரம். போகல எவ்வளோ தூரத்துக்கு இப்படி இருக்கான்னு. நானும் மகனும் இதான் ஃபஸ்ட் டைமாக தனியாக வலிக்கிட்டு இருக்கோம் காரில் இவ்வளோ தூரத்துக்கு. இப்படியே தொடர்ந்து ஸ்னோ அடிச்சுட்டு இருந்தால் கொஞ்ச நேரத்தில் அதோட காரை கொண்டு விட்டுட்டு படுக்க வேண்டியதான். அப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை தான் நாங்கள் வெளிக்கிறதுக்கு இருந்தாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ட்ராஃபிக் கூடுதலாக இருக்கும் நாளைக்கு. இருந்தால் கிறிஸ்மஸ் வாரதால ஹாலிடே, நாளையிலேருந்து ஸ்கூல் எல்லாமே லீவு, வேலையிலும் கன்னடங்களுக்கு லீவு கொடுத்துருவாங்க. அதால் இன்றைக்கு வெளிக்கிடுவோம், வெளிக்கிட்டோம்.